நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, சின்டெக்ஸ் டேங்க் லாபமா இல்லை செங்கல்னால் கட்டிய டேங்கு லாபமா, எந்த டேங்கு அதிகமாக உழைக்குது, இந்த விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இது குறித்து புரிதல் இல்லை. காரணம், ஒரு காலத்தில் நம்ம சின்டெக்ஸ் டேங்கே கிடையாது, எல்லாருமே செங்கல்லினால் கட்டப்பட்ட இந்த டேங்கு தான் உபயோகிச்சுட்டு இருந்தோம். நம்ம என்ன சிமெண்ட் வந்து இறங்கியாச்சு, வேலையை தொடங்கணும். ஏற்கனவே ஒரு பழைய டேங்க் இருந்தது. அதை வீட்டுக்காரங்க கேட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம கொஞ்சம் கூட பெருசாக்குவோம், இப்போ ஒரு 4 அடி தான் இருக்கும், ஒரு 3 அடி ஒரு கூட்டி 7 அடி டேங்க் ஆக்குன்னு சொல்லி கேட்டாங்க. இதே இருக்க கல்லெல்லாம் பொழிச்சு கட்டுவோமா, ஒன்று கட்டுவோமா, இல்லை இந்த கல்லையே கலவை மட்டும் கொத்தி பூசி அப்படி செய்வோமான்னு கேட்டாங்க. நம்ம கொத்தனார்ட்ட ஒரு அபிப்பிராயம் கேட்பாங்களே எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. நல்ல வீட்டுக்காரங்க நம்ம சொன்னபடி தான் செய்தாங்க. நான் ஒரு ஐடியா சொன்னேன் அவங்கள்ட்ட, இந்த சுற்றி இருக்க கலவை மொத்தம் எடுத்துருவோம், கீழே இருக்க கலவையும் பேர்த்து எடுத்துருவோம், அந்த செங்கல் அப்படியே நிற்கட்டும், இருக்க செங்கல்லாம் அப்படியே நிற்கட்டும், நமக்கு அதையே வச்சு வேலை பார்த்துடலாம்னு சொன்னேன். அவங்களும் சம்மதிச்சாங்க. நம்மளும் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அடியில் பார்த்தீங்கன்னா இந்த தரையில் போட்டிருக்க மணல்னால சல்லி இல்லாமல் கலவை போட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் 30 வருஷம் ஆகுது இந்த டேங்கு போட்டு. அந்த இடம் அந்த சிமெண்ட்டு அப்படியே நல்ல பலமாக இருந்தது, நல்லா இருத்தி அடித்து பேர்த்தெடுத்தால் தான் வந்தது, அவ்வளோ திக்காக இருந்து. இந்த மணல்னால் செய்யப்பட்ட வேலைக்கு அன்னைக்கு அவ்வளோ அந்த காலத்தில் அவ்வளோ கேரண்டி இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேங்கு பார்த்தீங்கன்னா அடியிலையுமே செங்கல் தான், வேறு காங்கிரீட் எதுவுமே போடலை, வெறும் செங்கல்னால தான் கட்டியிருக்காங்க. நம்மளும் திருப்பியும் செங்கலெல்லாம் இறக்கிட்டோம். எல்லாம் ஒரு 10 அடி ஹைட்டு உள்ள ஒரு பாத்ரூம் மேலே தான் இந்த டேங்கு இருக்குது. அப்போ நம்ம இது ஒரு பழைய வீடு தான். அப்போ நம்ம கொடுத்த ஒரு தைரியத்தில் அவங்க அதை செய்யாங்க. நம்ம இது நீ ரெண்டு கம்பேர் பண்ணி பார்க்கணும். அதுதான் நம்ம இந்த வீடியோட நோக்கமே. ஒரு சின்டெக்ஸ் டேங்குன்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 20 வருஷம் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 15 இல்லைன்னா 20 வருஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சொல்லுங்கள். நம்ம ப்ளம்பரண்ணா வந்தாச்சு, அது ஒரு பைப்பு மாட்டிருந்து மாட்டி வந்துட்டு அவருக்கு பாட்டு போயிட்டார். அருமையாக ஒரு நல்ல ஒரு நண்பர் அவர். அப்போ நம்ம பேசிகிட்டு வந்த விஷயம், இந்த ரெண்டு டேங்கில் எது வந்து சிறந்தது அதுதான் பார்க்க போகிறோம். சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டேங்கு நம்ம கட்டியிருக்கக்கூடிய இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக்கியிருக்கோம், 7 அடி நீளம் இருக்குது. இந்த டேங்கு தான் செங்கல்லினால் கட்டப்பட்டு பூசப்பட்ட டேங்குக்கு ஒரு 35 வருஷம் கேரண்டி கண்டிப்பாக உண்டு. ஆனால் சின்டெக்ஸ் டேங்காக இருந்தால் 20 வருஷம் கூடி போன 15 இல்லைன்னா 20 வருஷத்துக்கு மேலே நிற்காது. அப்போ எது லாபம்னு நீங்களே கணக்கு பார்த்துருங்க. ஆனால் வேலையாளோட எண்ணம் எல்லாம் கணக்கு பார்க்கும்போது லாபம் எதுன்னு கேட்டிங்கன்னா சின்டெக்ஸ் தான் லாபம், அதான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் நம்ம உழைப்பு, அதோட தன்மை, நாள் எவ்வளோ நாள் நீடிச்சு நிற்கும்னு கேட்டால் நம்ம இந்த மாதிரி செங்கல்னால் கட்டின டேங்கு தான் நீடிச்சு நிற்கும். இது கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாயிட்டுனா அந்த சைடெல்லாம் ஒரு படி மாதிரி இருந்து அதெல்லாம் நீட்டாக பூசி விட்டுட்டோம். மொத்தமே செங்கல் தான், எல்லாம் புதிய செங்கல் இறக்கி அந்த பழைய டேங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி செம்முன்னு கட்டியாச்சு. இதோட ஒன்று ரெண்டு வீடியோலாம் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எத்தனை லிட்டருன்னா 2000க்கு மேலே பிடிக்கும். அப்போ 2000 லிட்டர் டேங்கு வாங்கணும்னா உங்களுக்கு எத்தனை ரூபா ஆகும்னு பாருங்கள். 2 லிட்டர் டேங்கு வாங்கினா எத்தனை ரூபா ஆகும்? நம்ம அதே இது இந்த வேலையில் எவ்வளோ ரூபா ஆச்சுன்னு கணக்கு பார்த்தா நமக்கு புரிஞ்சு போகும். ஏன்னா சம்பளங்கள் எல்லாம் சொல்ல போனால் இடத்துக்கு இடம் மாறுபடும். அதனால தான் அந்த ரேட்டு விஷயங்களெல்லாம் நான் இதில் கூடுதல் சொல்ல கிடையாது. காரணம், அது சொன்னாலே நிறைய பேருக்கு இவ்வளோ ரூபா ஆச்சா, இவ்வளோ தான். கேரளாவில் நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். ஏகதேசம் கன்னியாகுமரியும் கேரளாவில் ஒன்று போலத்த ரேட்டு தான் இருக்கும். பொருட்கள் ஆனாலும் சரி, சம்பளம் ஆனாலும் சரி, அப்படி தான் இருக்கும். இருந்தாலுமே அதெல்லாம் சொல்லணும்னு தோணலை. காரணம், சொன்னால் இவங்க இதில் வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப ஆழமாக போயிட்டுருப்பாங்க. சரி, அது நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கேட்டால் நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்லி தரேன். இப்போ டேங்கு கட்டி பூசிட்டோம். கட்டி பூசி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. 3 நாள் வேலை. முதல் நாள் உடச்சி கட்டினது, ரெண்டாவது நாள் வந்துட்டு ஒரு நாள் பூசைக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் தான். 2 மேசன் ஒரு கையால் மட்டும்தான் நின்று பூசியிருக்காங்க. நல்லா அருமையாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. தண்ணியெல்லாம் கட்டி நிறுத்தியாச்சு. எந்த வித பிரச்சனையும் கிடையாது. வீட்டுக்காரங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. காரணம், அவங்க சொன்னது மாதிரி உள்ள ஒரு தரத்தில் ஒரு டேங்கை நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொல்ல ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. நான் வந்துட்டு போட்ட வீடியோ எடுத்து அனுப்பினேன். இன்னொரு விஷயம், இந்த வேலை தச்சு வேலை தான், டெய்லி கூலி வேலை. அவங்க அந்த இட ஏரியா பக்கமே வந்தது கிடையாது. கீழே நின்று பார்த்துட்டு போவாங்க, ஒரு வயசான அம்மா தான். ஆனால் வேலை நம்ம வந்துட்டு செய்தது என்னோட சொந்த வீடு மாதிரி எல்லா வேலையும் அப்படிதான் செய்வோம். அவ்வளவு கண்ணியம் வந்து வேலை பார்த்தோம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நிரப்பில்லை. ஏன்னா டேங்கு வந்துட்டு கட்டி மறுநாள் ஃபுல்லாக நிரப்பவே செய்யக்கூடாது. ஓரளவு ஒரு அரை டேங்கு தான் நிறுத்தணும். அதுக்கு மறுநாள் ஃபுல்லாக நிறைக்கணும். அப்போ இந்த வீடியோ பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.